உங்கள் இலக்கை நெருங்கிவிட்டதாக உணர்ந்து ஆனால் கடினமான சூழலில் கிட்டத்தட்ட கைவிட்டு விட்டீர்களா? ஒரு அற்புதம் நடப்பதற்கு சற்று முன்பு நீங்கள் கைவிட்டால் என்ன ஆகும்? பல காலங்களுக்கு முன்பு ஒரு மனிதன் தன் கிராமத்திற்கு அருகில் உள்ள பாறை நிறைந்த குன்றின் கீழ் ஒரு வைரம் மறைந்திருப்பதாக நம்பினான். ஒவ்வொரு காலையும் அவன் தன் மண்வெட்டியை எடுத்து தோண்ட ஆரம்பித்தான். நாளுக்கு நாள் அந்த மனிதன் ஆழமாக தோண்டினான். சூரிய உதயம் முதல் சூரியன் மறையும் வரை கற்களை ஓரமாக எறிந்துவிட்டு அவன் வேலை செய்தான். ஆனால் அவனுக்கு சரரை கற்களும் தூசியும் மட்டுமே கிடைத்தன. வாரங்கள் கடந்தன. சோர்வும் மனத்தளர்ச்சியும் அடைந்த அந்த மனிதன் இறுதியாக நிறுத்திவிட்டான். அந்த கனவு வெறும் பொய்யென்று நம்பி அவன் தன் மண்வெட்டியை கீழே போட்டுவிட்டு நடந்து சென்றான். சில நாட்களுக்குப் பிறகு அவ்வழியே சென்ற ஒருவர் இந்த கதையை கேட்டார். ஆர்வமாக அவர் ஒரு சிறிய மண்வாரி கடன் வாங்கி ஒருமுறை மட்டும் தோண்டுவதற்காக அந்த குழிக்குள் ஏறினார். அனைவரும் அதிர்ச்சியடையும் வகையில் அவர் முதலில் தோண்டியபோது ஏதோ கடினமான பொருள் தட்டுப்பட்டது. அவர் மண்ணை தட்டிவிட்டு பார்த்தபோது முதல் மனிதன் நிறுத்திய இடத்திற்கு சற்று கீழே ஒரு பளபளக்கும் வைரம் கிடைத்தது. அந்த வைரத்தை விற்ற பணம் முழு கிராமத்திற்கும் உதவியது. புதிய பள்ளிப் பொருட்கள், கிணறு பழுது பார்த்தல் மற்றும் ஏழை குடும்பங்களுக்கு உதவி. அவருடைய ரகசியம் என்னவென்று கேட்டபோது அவருடைய ரகசியம் என்னவென்று கேட்டபோது அவ்வழியே சென்றவர், சில சமயங்களில் உங்களுக்கு இன்னும் ஒரு முயற்சி மட்டுமே தேவைப்படும் என்றார். சீக்கிரம் கைவிடாதீர்கள். பெரும்பாலும் வெற்றி என்பது இன்னும் ஒரு முயற்சி தொலைவில்தான் இருக்கும். சில சமயங்களில் மிகப் பெரிய வெகுமதி நாம் முயற்சி செய்வதை நிறுத்தும் இடத்திற்கு அப்பால்தான் இருக்கும். அற்புதமான ஒன்றை அடைவதற்கு சற்று முன்பு நீங்கள் எப்போதாவது முயற்சி செய்வதை நிறுத்தியிருக்கிறீர்களா? இன்னும் ஒரு முறை முயற்சி செய்தால் என்ன நடக்கும்?